ஆனால் இழந்த நாட்டை பெற வேண்டும், தம்முடைய தம்பிமார்கள் எல்லாம் நான் மீட்ட வேண்டும் என்பதற்காக மூன்றாவதாக நாங்கள் அனைவருமே எப்படியாவது இவர்களை மீட்டி விட வேண்டும் என்பதற்காக ஐவருக்கு நாயகியான துரோபதியை கடைசியாக பணயமாக வைத்து நான் பகட விளையாண்டேன். அப்பொழுது அந்த துரியோதனன் மாமன் சாமி சூழ்ச்சியாலும் அவர்களை ஜெயித்து விட்டால் தோல்வி அடைந்து விட்டேன். அப்பொழுது நான் என்ன செய்வேன்? தோல்வி அடைந்த காரணத்தால் என்னுடைய தலையில வைத்திருந்த தங்க கிரீடத்தை நான் தரையிலே சாய்த்தேன். தரையிலே சாய்த்த வண்ணமாக அனைவருமே ஒன்றாக அழுத முகத்தோடு அமர்ந்திருந்தோம். அந்த இருக்கும் சபையிலே பாளையாடு மண்டகம் பாரா சபையிலே என்னுடைய துரோபதியை துயிலுரினால் பாவ துச்சாதன். அப்பொழுது எங்களுடைய துரோபதியை மானத்தை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை. எங்களுடைய மாமன் துயில் கொடுத்து காப்பாற்றினார். அதற்கு பிறகுதான் துரியோதனன் தெரிவிக்கின்றான், தர்மானந்தா, பகடை ஆட்டத்தை தோல்வி அடைந்து விட்டீர்கள் அல்லவா, புறப்படுங்கள் வனவாசம் என்றார். அதற்கு பிறகு என்னுடைய தம்பி மகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு துரோபதி அழைத்துக் கொண்டு புறப்பட்டேன் வனவாசம். நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பின்தொடர்ந்து வந்தார்கள். அண்ணனுக்கு எல்லாம் புத்தி சொல்லிவிட்டு வனவாசம் வந்தேன். வனவாசம் வந்த உடனே 12 வருடங்கள் முடிந்து விட்டது. 13வது வருடம், 13வது வருடத்திலே மீண்டும் நாம் அஸ்தினாபுரி நாடு வந்து துரியோதனா எனக்கு கொடுக்க வேண்டிய நாட்டை கொடு என்று கேட்டேன். அதற்கு நம்ம நினைக்கின்றான், தர்மானந்தா, இது மட்டும் இல்லை, 18வது நாள் யுத்த போர் நடக்கும். அந்த போரிலே எங்களை வென்றால் உனக்கு நாடு தருவேன், இல்லை என்றால் தரமாட்டேன் என்று வர. அதற்கு பிறகு எங்களுடைய மாமன் மாயவர் தூதுவராக சென்று பாகத்தை கேட்க அந்த வார்த்தை தான் தெரிவித்து விட்டார். அதற்கு பிறகு 18வது நாள் போர் நடந்தது. அந்த போர்க்களத்திலே துரியோதனன், துச்சாரன், வில்லியன், சல்லியன் என்ற சொல்லப்பட்ட அவரையெல்லாம் கொன்றோம். அண்ணனாகிய கர்ண மகாராஜை கொன்றோம், பாட்டனாகிய பீஷ்மரை கொன்றோம், குலகுருவாகிய துர்ணாச்சாரை கொன்றோம். அங்கு அதர்மத்தை அழைத்து தர்மத்தை நிலைநாட்டினோம். அப்பொழுது தர்மத்தை நிலைநாட்டி அஸ்தினாபுரி நாடு வந்து எனக்கு மணிமகுடத்தை சூட்டி நாட்டு மக்களுக்கெல்லாம் நாங்கள் குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறோம். இப்பொழுது நான் நாட்டு நலனை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தம்பிமார்களை எதிர்பார்க்கிறேன். யாருங்க?
சரணம் அண்ணா தருமார் அண்ணா அண்ணா.
அண்ணா தாழ்பணிந்தே இனிவாசி.
அண்ணா சுத்தியெல்லாம் பகவானை.
தம்பி வீமா, 100 ஆண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்து வருவாய் தம்பி, எழுந்து வருவாய்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா. இருந்தாலும் கூட நான் அரண்மனையில இருக்கும் பொழுது தம்பிமார்களே என்று அழைத்தீர்களே அண்ணா, எதற்காக என்று அறிவதற்காக ஓடி ஓடி வந்தேன் அண்ணா. அழைத்த காரணத்தை கூறுங்கள் அண்ணா.
தம்பி, உன்னை வரவழைத்த காரணத்தை இதை நான் சொல்கிறேன்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா.
18ஆம் நாள் போர் முடிந்தவுடனே நம்முடைய அஸ்தினாபுரி நாட்டை வந்து நாம் அரசாட்சி செய்து வருகிறோம் அல்லவா?
உண்மைதான்
அதனால் நம்முடைய நாட்டில் மாதம் 3 மழை, வருடம் ஒரு ஆண்மாரி பெண்மாரி என்று சொல்லப்பட்ட மழையெல்லாம் பெய்து நாட்டு மக்கள் நலமாக இருக்கின்றார்களா? அதில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா தம்பி?
அண்ணா.
என்ன தெரிவிக்கின்றீர்கள்? 18 நாள் பாரத போர் முடிந்தவுடனே தாங்களுக்கு முடிசூட்டிய பிறகு நமது நாட்டிலே மாதம் மும்மாரியும் வருடம் ஒரு பொன்மாரி பெய்து நாடு நகரமெல்லாம் செழிப்பாக இருக்கின்றதுனா அதுல வேறு குற்றம் குறைகள் இல்லையண்ணா.
தம்பி, இந்த வார்த்தையை நான் எதற்காக கேட்டேன் என்றால், நாட்டிலே மழை மாறி பெய்து நாட்டு மக்கள் நலமாக இருந்தால்தான் நாம் நாட்டை ஆளக்கூடிய அரசர் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் தான் இந்த வார்த்தையை கேட்டேன், வேறு ஒன்றுமில்லை.
அண்ணா, குடிமக்கள் எல்லாம் அஸ்தினாபுரி நாட்டிலே மழமாறி பெய்து சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள். நம்முடைய தர்ம பூபதி ஆட்சி காலத்திலே எந்த ஒரு குறைபாடுகள் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா.
மிக்க சந்தோஷம் தம்பி, மிக்க சந்தோஷம்.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தால் கூட நம்முடைய எல்லையிலே கட்டப்பட்ட காளி, துர்க்கை, பிடாரி என்று சொல்லப்பட்ட ஆலயங்கள் தோறும் 6 கால பூஜைகளும் சரியாக நடந்து வருகிறதா? அதில் ஏதாவது குறைபாடு இருக்கிறதா?
அண்ணா, நம்மளுடைய எல்லைகளை கட்டுப்பட்டுள்ள காளி துக்கப்படாய் என்று சொல்லப்பட்ட ஆலயத்தில் 6 கால் பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுல எந்த விதமான குறைபாடுகளும் இல்லையண்ணா.
தம்பி, இதை எதற்காக நான் கேட்டேன் என்றால், நாட்டிலே உள்ள தெய்வங்களை எல்லாம் நாட்டு மக்கள் நாம் அனைவருமே சரியாக வணங்கி வந்தால்தான் நாட்டில் மழை மாறி பெய்யும். அதனால் தான் கேட்டேன், வேறு ஒன்றுமில்லை.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் நம்முடைய அஸ்தினாபுரி நாட்டுக்கும் காசி ராமேஸ்வரத்துக்கும் செல்லக்கூடிய வழியில் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் கட்டி அங்கெல்லாம் கூழ்கிழக்கெல்லாம் சரியாக விருந்து நடக்கிறதா? அதில் ஏதாவது குறைபாடு இருக்கிறதா?
அண்ணா, அஸ்தினாபுரி நாட்டுக்கும் காசி ராமேஸ்வரத்துக்கும் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அனைவருமே நன்றாக நடந்து வருகின்றது. கூன் குருடு என்று சொல்லப்பட்ட ஏழை மக்கள் எல்லாம் விருந்துண்டு விட்டு சந்தோஷமாக செல்கின்றார்கள் அண்ணா. அதிலும் குறைபாடுகள் இல்லையா?
தம்பி, நாட்டில் உள்ளவர்கள் அந்த கூன் குருடு சப்பாடு என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் அவர்கள் வயிறார உணவு அறிந்துவிட்டு சென்றால் தான் நான் ஒரு மனதோடு நாம் இந்த ஆட்சி செய்ய முடியும். அதனால் தான் இந்த வார்த்தையை கேட்டேன். ஆனால் நம்முடைய நாட்டில் எந்த குறையும் இல்லை, அப்படித்தானே?
ஆகட்டும் அண்ணா, எந்த குறைபாடுகளும் இல்லையண்ணா.
அப்படியானால் நம்முடைய நாட்டிலே நீதி நேர்மை நிலைத்து நிற்கட்டும். தர்மத்தோடு நாட்டு மக்கள் எல்லாம் இந்த நாட்டிலே வாழட்டும் அப்பா, வாழட்டும். யாரோ வந்து கொண்டு இருக்கின்றார்கள், அன்னவர்கள் யார் என்று தெரியவில்லை.
ஆகட்டும் அண்ணா.
என்ன விவரம் என்று பார்ப்போமே. பாருங்களப்பா, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், வர வேண்டிய காரணம் என்னவோ?
மன்னா, அத்திபுரத்திலே வாழக்கூடிய நாங்கள் வேதியர்கள்.
அப்படியா?
ஆனால் தாங்கள் சபையாடி வந்திருப்பது நல்ல காரியங்கள் என்பதை சொல்கிறோம். நல்ல விஷயமாக தான் வந்திருக்கிறோம். ஆனால் பாருங்க, இதை பாருங்க, இந்த நகரத்திலே 7 பேரும் பெருமாளை என்று சொல்லுவாங்க. இவருக்கானே இவர் பேர் சுப்பண்ணையர். பாருங்க, இந்த அத்திபுரத்தில் வாழக்கூடிய வேதியர்கள் முன்னொரு காலத்தில் பாருங்க, நீர்வளம் நிலவளம் செல்வளம் பொருந்திய அதாவது செழிப்பட்டு நகரத்திலே பெரும் பஞ்சம் வந்துவிட்டது. பஞ்சத்தின் கொடுமையினால் 12 பிள்ளைகளை பெற்றெடுத்த புண்ணியவான் பிள்ளைகளை படிக்க போட முடியாம சோறு போட முடியாம 1000 பணம் கேட்டார். நானும் கொடுத்து விட்டேன். நான் பெரிய தனவன் தான். ஆனால் மறுநாள் வந்தவுடன் அந்த 1000 ரூபாய்க்கு 5 அடி நிலம் வந்தது. எனக்கு கிரையம் போட்டு கொடுத்து விட்டார். அது வீடு கட்டலாம்னு வானம் பறிக்கும் பொழுது பெரிய புதையல் வந்துருச்சுங்க. அந்த புதையல் எடுத்து இவ கிட்ட கொடுக்குற, அவன் வாங்க மறுக்கிறான். எப்பொழுது நிலத்தை வித்தரோ அந்த பொன் பொருள் உங்களுக்கு சொந்தம், எனக்கு வேண்டாம் என்று அவர் மறுக்க, ஐயா நீங்களும் சிறிய ஏழை, நான் பெரிய பணக்காரன், ஆனால் பஞ்சத்திலே நிறுத்தி விட்டு விட்டீர்கள். இந்த புதையலோ சாதாரண புதையல் அல்ல, இந்த உலகத்தை விலைக்கு வாங்கக்கூடிய பொருள் இருக்கிறது, பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்கிறேன். அவர் கேட்ட பாடில்லை. இருவருக்கும் வாதங்கள் ஏற்பட்டு தாங்கள் இடத்தில் வந்து இந்த மாபெரிய புதையலாகப்பட்டது ஏழை கரத்திலே சேருவன் என்பது என் நோக்கம் அண்ணா, என் நோக்கமாகும்.
வேதியரே, என்ன தெரிவிக்கின்றாய்? பெரிய பஞ்சம் வந்துவிட்டது. பஞ்சம் வந்த காரணத்தினால் அண்ணன் நிலத்தை கொடுத்தார், நான் வாங்கிவிட்டேன்.
ஆமா
ஆனால் வீடு கட்டுவதற்காக நான் வாணி பறிக்கும் பொழுது அதில் ஒரு புதையல் கிடைத்துவிட்டது. அதனால் நிலைத்தான் நான் வாங்கினேன். அந்த புதையல் என்பது என்னதல்ல, அவருடைய உப்பாற்று சொத்தாகும், அன்னவருக்கு தான் சேரும் என்று நீ தெரிவிக்கிறார்.
ஆமா
அன்னவர் வாங்க மறக்கிறார், அப்படித்தானே?
ஆமா.
உண்மைதான் மன்னா.
ஆஹா, நீ சொல்வதை பார்த்தால் உன்னிடம் மிகவும் நியாயம் இருக்கிறது.
பாத்தீரா அமிச்சோ, நாய் நம்ம பக்கம் வந்துருச்சு.
ஏனென்றால்
பாத்தீரா தர்மே சொல்லிட்டார், வாங்கிக்க போதையில.
மன்னா, தாங்கள் ஆட்சியில் நாங்கள் நன்றாக இருக்கிறோம். இந்த புதையலை நாங்கள் வாங்கி கொண்டால் தாங்கள் ஆட்சியில் தர்மத்துக்கே பங்கு வந்துவிடும் மன்னா. அந்த புதையல் எனக்கு வேண்டாம்.
வேதியரே, என்ன தெரிவிக்கின்றாய்? நானே நிலத்தை கொடுத்து விட்டேன். அந்த நிலத்தில் பொன் இருந்தாலும் புதையல் இருந்தாலும் அனைத்துமே அவருக்குத்தான் சேரும். நான் வித்த நிலத்தில் உள்ள பொருள் எனக்கு வேண்டாம் என்று தெரிவிக்கிறாய் நீ, அப்படித்தானே?
உண்மைதான்.
அப்படியானால் உன்னிடம் நியாயம் இருக்கிறது. என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இருவரும் நியாயத்தை விட்டுக் கொடுக்காமல் பேசிக் கொண்டு வருகிறீர்கள். இருவர் இடத்திலேயும் நியாயம் இருக்கிறது.
சரி, அதனால்
அதனால் இந்த நியாயத்தை நான் ஒருவர் மட்டும் தீர்ப்பு சொல்ல முடியாது.
பிறகு
ஏனென்றால் என்னை போல எத்தனையோ நாட்டிலே எத்தனையோ அரசர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் அல்லவா?
ஓ
அவர்களெல்லாம் வரவழைத்து இந்த புதையல் யாருக்கு சேரும் என்று நாம் பேசிக்கொள்ள வேண்டும்.
சரி சரி
அதனால் நீங்கள் ஒரு 16 தினங்கள் மட்டும் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கிறேன்.
மன்னா, என்ன சொல்கிறீர்கள்? ஆனால் ஒருவர் அதர்மத்தை சொன்னார், ஒருவர் தர்மத்தை சொன்னால் நியாயத்தை தீர்த்து விடலாம். நீங்கள் இருவர் சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது. இந்த நியாயத்தை எப்படி தீர்ப்பது ஒன்றும் புரியவில்லை. அதனால் நமது நாட்டிலே நமது ஊரிலே மாபெரிய பெரியவர்கள் நியாயம் பேசக்கூடிய இருக்கிறார்கள். அன்னவர்களை வரவழைத்து இந்த பொதியில் யாருக்கு சேரும் என்று பேசிக் கொள்வோம். 16 நாளைக்கு பொறுத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அப்படியே பொறுத்திருக்கிறோம்.
ஆகட்டும்,
14 நாள் கழிச்சு என்ன, இன்னும் 16 நாள் கழிச்சாலும் நான் பொறுத்தே இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு சொத்து முப்பாட்டன் சொத்து, யாருடைய சொத்து? சுப்பனைய சொத்து. இந்த பொதியில் எனக்கு வேண்டாம். 16 நாள் கழிச்சு வர்ற இந்த பொதியில் மட்டும் ஏழையின் கருத்தில் சேர வேண்டும். அதுவே அத்திமத்துடைய தர்மனுடைய ஆட்சி மன்னா. சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள். அந்த புதையலை என்னுடைய அரண்மனையில் ராமர் லட்சுமணர் என்ற கலைஞம் இருக்கிறது, அருகில வைத்துவிட்டு சென்று வாருங்கள்.
ஆகட்டும் ஐயனே, ஆகட்டும் ஐயனே, அப்படியே வைத்துவிட்டு சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள். தம்பி பீமா, நம்முடைய நாட்டில் பார்த்தாயா, நாட்டு மக்கள் மிகவும் நீதி நேர்மையோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
அண்ணா உண்மைதானண்ணா?
ஆண்டவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா?
உண்மைதானண்ணா?
இருந்தாலும் இருக்கட்டும்,
தாங்கள் ஆட்சி காலத்திலே நாட்டு மக்களும் நியாயமாகத்தான் வாழ்ந்து வருகின்றார்கள் அண்ணா.
ஆகட்டும். ஆனால் யாரோ ஒரு தூதுவரை போல் தெரிகிறார், யார் என்று நாம் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.